கையில் மூணு டு அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் தாராளமாக சொந்த வீடே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர் டு நம்ம மேட்டுப்பாளையம் ரோட்டில் பெரியநாயக்கன்பாளையம் prical கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. பெரியநாயக்கன்பாளையம் ஊருக்குள்ளே தான் இருக்குது. ப்ராப்பரான டிடிசிபி ரெரா அப்ரூவல் லேஅவுட் தான்.
ஓகே ஓகே
டிடிசிபி அப்ரூவ்னால சைட் எல்லாமே மினிமம் சென்ட்லேருந்து அவைலபிலிட்டி இருக்குது. லேஅவுட்குள்ள ஒரு எண்பது வீடு குடியிருக்கிறாங்க.
ஓகே நீங்கள் எண்பது வீடுகள்.
எண்பது வீடு குடியிருக்கிறாங்க.
ஓகே, மற்றபடி சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குடியிருப்புகள் வந்து இருக்குது.
ஆமாங்க. இப் ஆமாம், மெயினான விஷயம் வந்து main road access plus Periyanaickenpalayam மெயினான ஊருக்குள்ளேயே மெயினான ஏரியாக்குள்ளேயே ஒரு ப்ரீமியமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி.
வரும்போது ரெசிடென்சியல் பிளேஸில் தான் நம்ம வர்றோம். கண்டிப்பாக.
அமினிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராப்பராக சைட்டை சுற்றி காம்பவுண்ட் வால், ஃப்ரண்டில் பெரிய arch, security cabin, include C C T V camera ப்ரொவிஷனோட கொடுத்துருக்கோம்.
ம் கண்டிப்பாங்க.
ட்ரைனேஜ் எல்லாமே அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி ஃபீட் தார் ரோடு இல்லை தேர்ட்டி த்ரீ ஃபீட் தார் ரோடுனா எல்லாமே ரோடு எஜ் டு எஜ் வரையுமே இருக்கும். ஒரு நல்ல தண்ணி கனெக்ஷன் ஆல்ரெடி லேஅவுட்குள்ள அத்திக்கடவு வாட்டர் இப்போ அவைலபிள் இருக்குது.
ஓகே.
வாரத்தில் ரெண்டு நாள் வருதுங்க.
ஓ ம் ம் கண்டிப்பாக.
உப்பு தண்ணி கனெக்ஷன் இருக்குது. நம்ம ஓவர் டேங்க் பண்ணி இண்டிவிஜுவலாக அதுக்கு தனியாக பைப் லைன் கொடுத்துருக்கோம். எண்பது வீடு குடியிருக்கிறதுனால உள்ள ஸ்ட்ரீட் லைட்டுமே ஈபிலிருந்தே கொடுத்துட்டோம்.
ம்
இங்கே ஒரு சிங்கிள் பிஹெச்கே நம்ம மூந்தாசா போல எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்றரை சென்ட் லேண்டில் ஒரு hall, kitchen, bedroom, toilet plus include registration, E B, நலத்தண்ணி கனெக்ஷன், ஹவுஸ் டேக்ஸ், இந்த மாதிரி டோட்டலாக எல்லாமே சேர்த்து ஒரு முப்பது லட்ச ரூபாக்குள்ளே பண்ணி கொடுக்கலாம்.
ம் முப்பது லட்ச ரூபாவில் அதுவும் பெரியநாயக்கன்பாளையம் ஊருக்குள்ளங்க.
முப்பது லட்ச ரூபா.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் நடந்து வந்துடலாம். ஸோ ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து prical கம்பெனி இருக்குது, கேர் ஹாஸ்பிட்டல் இருக்குது. சில என்ன மாதிரி பட்ஜெட் வருது?
டூ பிஹெச்கே ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூந்தாசா போர்டில் முப்பத்தி எட்டு லட்ச ரூபாலேருந்து கட்டி கொடுக்கலாம்.
ம் ஓகே.
டிடிசிபி ரெரா அப்ரூவல் லேஅவுட்டுங்க. இடம் மட்டும் போகிறவங்க, இடம் மட்டும் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இல்லை இடத்துக்கு மட்டும் லோன் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் எழுபது பர்சன்டேஜ் கேரண்டாக லோன் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே ஓகே ஓகே
கன்ஸ்ட்ரக்ஷன் வீடாக போகிறாங்க அப்படின்னா எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு பர்சன்டேஜ் கேரண்டாக லோன் பண்ணலாம்.
நீங்கள் ஒரு சென்ட் எவ்வளோக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்?
இப்போ நம்ம முகுந்தாஸ் போர்டில் லேண்ட் காஸ்ட் பர் சென்ட்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர் பெரியநாயக்கன்பாளையம் ஊருக்குள்ளேயே, அதாவது பார்த்தீங்கன்னா பெரியநாயக்கன் பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்தே வரக்கூடிய டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான ப்ரீமியமான சைட்டை வந்து கொண்டு வந்திருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கையில் மூணு டு அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் தாராளமாக சொந்த வீடே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும் பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
ஓகே.
ஆக்சுவலாக நிறைய ப்ராஜெக்ட் போட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம், நிறைய வீடியோ நம்ம த தமிழ் விழாக்கட்சியில் போட்டிருக்கோம்.
கண்டிப்பாங்க. உங்களோட பேர் சொல்லிடுங்க.
என் நேம் செல்வராஜிங்க. நம்ம ப்ராஜெக்ட் பேர் வந்து பார்த்திங்கன்னா முகுந்தாஸ் அபோர்ட்.
ஓகே.
இது முகுந்தாஸ் அபோர்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர் டு நம்ம மேட்டுப்பாளையம் ரோட்டில் பெரியநாயக்கன்பாளையம் prical கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது.
ம் ம் ஓகே. கண்டிப்பாங்க.
எக்ஸாக்டாக நம்ம பெரியநாயக்கன்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு நானூறு மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ். நம்ம மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து வெறும் ஒரு நானூறு மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பெரியநாயக்கன்பாளையம் ஊருக்குள்ளே தான் இருக்குது.
ஓகே. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, பார்க்கும்போது வீடுங்கள்லாம் ரொம்ப பெருசு பெருசாக கட்டியிருக்காங்க. இந்த வீடெலாம் பாருங்கள், செட்டிநாடு ஸ்டைலில் கட்டியிருக்காங்க.
ஆமாங்க,
அந்த சைடு திரும்பினா ஒரு இருபத்தி ரெண்டு சென்டில் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பங்களா ஒன்று கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி இடத்துல வந்து கம்மி பட்ஜெட்டில் எப்படி உங்களால் கொடுக்க முடியுதுங்க?
கம்மி பட்ஜெட்டில். இது நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான டிடிசிபி ரெரா அப்ரூவல் லேஅவுட் தான்.
Okay okay
DTCP அப்ரூவ்னால சைட் எல்லாமே மினிமம் சென்ட்லேருந்து அவைலபிலிட்டி இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம சைட் பிரிச்சிருக்கோம்.
okay okay ஓகே ஓகே ஆல்ரெடி வந்து அந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து நிறைய வீடுகளை வந்து கட்டி கொடுத்துருக்கீங்க நீங்கள்.
ம் நிறைய வீடுகளை லேஅவுட்குள்ள ஒரு எண்பது வீடு குடியிருக்கிறாங்க. எண்பது வீடு குடியிருக்கிறாங்க.
எண்பது வீடுகள். ஓகே. மற்றபடி சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குடியிருப்புகள் வந்து இருக்குது.
ஆமாங்க.
வரும்போது ரெசிடென்சியல் பிளேஸில் தான் நம்ம வர்றோம்.
இப் ஆமாம், மெயினான விஷயம் வந்து main road access plus Periyanaickenpalayam மெயினான ஊருக்குள்ளேயே மெயினான ஏரியாக்குள்ளேயே ஒரு ப்ரீமியமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி.
கண்டிப்பாக.
எக்ஸாம்பிளுக்கு ஏன் ப்ரீமியம்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் கிடைக்கிது.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ப்ளஸ் இல்லாமல் நம்ம லேஅவுட்குள்ளே அமினிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராப்பராக சைட்டை சுற்றி காம்பவுண்ட் வால், ஃப்ரண்டில் பெரிய arch, security cabin, include C C T V camera ப்ரொவிஷனோட கொடுத்துருக்கோம்.
ம் கண்டிப்பாங்க.
ட்ரைனேஜ் எல்லாமே அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி ஃபீட் தார் ரோடு இல்லை தேர்ட்டி த்ரீ ஃபீட் தார் ரோடுனா எல்லாமே ரோடு எஜ் டு எஜ் வரையுமே இருக்கும். வீடியோவிலே பார்க்கலாம். ஒரு கார் நிறுத்திருக்கோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் ஒரு கார் வீட்டு நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட் நிறுத்திருக்காங்களும் சென்டரில் ஒரு பெரிய லாரி வர அளவுக்கு கேப் போகிற அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸாக தான் இருக்கும்.
ம் ம் லாரியே போகலாம், நல்லா ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குது.
இது இல்லாமல் லேஅவுட்டில் ஒரு எண்பது வீடு குடி வந்ததுனால ஒரு நல்ல தண்ணி கனெக்ஷன் ஆல்ரெடி லேஅவுட்குள்ள அத்திக்கடவு வாட்டர் இப்போ அவைலபிள் இருக்குது.
ஓகே.
வாரத்தில் ரெண்டு நாள் வருதுங்க.
ஓ
இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உப்பு தண்ணி கனெக்ஷன் இருக்குது. நம்ம ஓவர் டேங்க் பண்ணி இண்டிவிஜுவலாக அதுக்கு தனியாக பைப் லைன் கொடுத்துருக்கோம்.
ம் ம் கண்டிப்பாக.
இது இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எண்பது வீடு குடியிருக்கிறதுனால உள்ள ஸ்ட்ரீட் லைட்டுமே ஈபிலேருந்தே கொடுத்துட்டாங்க.
ம் இபி டேரெக்டாக கார்பரேஷன்லேருந்தே வந்து கொடுத்துருக்காங்க.
ஈபிலேருந்து ஸ்ட்ரீட் லைட். ஆமாம் ஆமாம் ஆமாம். பெரியநாயக்கன்பாளையம் பேரூராட்சி டவுன் பஞ்சாயத்துக்குள்ளே இருக்குது.
ஓகே ஓகே
அதுலேருந்தே டேரெக்டாக உள்ள எல்லாமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
கண்டிப்பாங்க. ஸோ உண்மையிலே வந்து ஒரு சூப்பரான பிளேஸாக வந்து இருக்குங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் அந்த ஒன் பிஹெச்லாம் வந்து இந்த பட்ஜெட்டில் கொடுப்பீங்க நான் நினச்சி பார்க்கல. ஏன்னா வந்து இந்த மாதிரி ப்ரீமியமான இடத்துல வந்து மினிமமே வந்து டூ பிஹெச் த்ரீ பிஹெச்னு போயிடுறாங்க. நல்ல ஒரு பெரிய அளவிலான இடம் தான் வந்து கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக.
ஸோ நீங்கள் வந்து மிடில் கிளாஸ் பீப்புளும் வந்து இங்கே வரணும், ஒரு ப்ரீமியமான ஃபீல் அவங்களுக்கு கொடுக்கணுன்றனால நீங்கள் அந்த பட்ஜெட்டாக கொண்டு வந்திருக்கீங்க.
ஏன்னா கண்டிப்பாக
கண்டிப்பாக நீங்களே ஷாக் ஆவீங்க அந்த ரேட்டெல்லாம் சொல்லும் போது. வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இப்போது இங்கே வீடு அப்படின்றப்போ வந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறீங்க?
நம்மளுது இங்கே ஒரு சிங்கிள் பிஹெச்கே நம்ம மூந்தாசா போல் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு முப்பது லட்ச ரூபாக்குள்ளே ஒரு ஒன்றரை சென்ட் லேண்டில் ஒரு hall, kitchen, bedroom, toilet plus include registration, E B, நலத்தினேஷன், house tax இந்த மாதிரி டோட்டலாக எல்லாமே சேர்த்து ஒரு முப்பது லட்ச ரூபாக்குள்ளே பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே. ம் ம் முப்பது லட்ச ரூபாவில்.
முப்பது லட்ச ரூபாக்குள்ளே.
அது பெரியநாயக்கன்பாளையம் ஊருக்குள்ளங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் நடந்து வந்துடலாம். ஸோ ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து prical கம்பெனி இருக்குது, கேர் ஹாஸ்பிட்டல் இருக்குது. நீங்கள் லைவாக நடந்தே வந்துடுவீங்க. நம்ம எல்லா வீடியும் போட்டுட்ருக்கோம். நீங்கள் லைவாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டே வந்து நீங்கள் வந்து பை பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த சைட்டு வந்து பெரியநாயக்கன்பாளையத்தில் தான் எனக்கு வேணுன்றவங்க இந்த சைட்டு கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து ஊருக்குள்ளேயே இருக்குங்க, ரொம்ப மெயினான இடத்துல இருக்குது.
ஆமாம்
டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு உங்களுக்கு பஸ் போகக்கூடிய மெயின் ரோட்டு மேலே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நியர்பை இருக்குங்க. இப்போ ஒன் பிஹெச் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு தேர்ட்டி லேக்ஸ் பட்ஜெட்டில் வந்து சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ டூ பிஹெச் த்ரீ பிஹெச்ல என்ன மாதிரி பட்ஜெட் வருது?
டூ பிஹெச்கே ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூந்தாசா போர்டில் முப்பத்தி எட்டு லட்ச ரூபாலேருந்து கட்டி கொடுக்கலாம்.
முப்பத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு.
ஆமாங்க, சேம் அதே ஒரு ஒன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ground floor first floor duplex house கேரண்டிடாக.
ஓகேங்க.
நான் சொல்கிறது இடம், வீடு, கிரை செலவு, இபி, நலத்தினேஷன், ஹவுஸ் டேக்ஸ் இந்த மாதிரி டோட்டலாக எல்லா ப்ரைஸுமே சேர்த்து முப்பத்தெட்டு லட்ச ரூபாக்குள்ளே கட்டி கொடுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
டபுள் பெட்ரூம் வீடு நல்லா கொஞ்சம் நல்லா கார் பார்க்கிங்கோட கொஞ்சம் ப்ரீமியமாக கொஞ்சம் அவங்களுக்கு அவங்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ரெண்டு கார் பார்க்கிங், லேண்ட் ஏரியாவும் கொஞ்சம் அதிகமாக எடுத்து ஒரு த்ரீ சென்ட் லேண்ட் ஏரியாவில் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபாவில் பண்ணலாம்.
ம் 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 கண்டிப்பாக. ம் ம் அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபாயில்
டபுள் பெட்ரூம் வீடு, டூப்ளெக்ஸ் ஹவுஸ், நல்லா கொஞ்சம் கார் பார்க்கிங்கோட கொஞ்சம் லக்ஸரி நல்லா ஸ்பேசியஸாக பண்ணோம்னா ஒரு அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபாலேருந்து பண்ணலாம்.
ஸ்பேசியஸாக. ஓகே ஓகே. கண்டிப்பாக.
ஒரு த்ரீ பிஹெச்கே போகிறோம் அப்படின்னா ஒரு எழுபது லட்ச ரூபாலேருந்து பண்ண போது வீடோட அமைப்பும் நல்லாயிருக்கும்.
ம் ஓகே. கண்டிப்பாக.
பட்ஜெட் அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களோ, எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்ல வரோம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறுக்கு பதினாறு ஹாலு, கிச்சன் ப்ளஸ் டைனிங், நல்ல ரெண்டு கார் பார்க்கிங், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ப்ரீமியமான வீடு கேரண்டியாக நம்ம லேஅவுட்குள்ளே பண்ண முடியும்.
ம் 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 ஓகே. அப்போ எல்லா பீப்புளுக்கும் இருக்குன்றீங்க. நீங்கள் வந்து இப்போ புதுசாக வீடு கட்டி குடி வர்றாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கான இடமும் இங்கே இருக்குது.
கண்டிப்பாக
ப்ளஸ் வந்து இப்போ ப்ரீமியமாக எனக்கு வேணும், நல்ல ஒரு பங்களா மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னாலும் அவங்களுக்கும் வந்து கொடுக்குறீங்க.
ரொம்ப சூப்பராகவே. ஏன்னா அவங்க ஆல்ரெடி லேஅவுட்குள்ளே வரப்போது நிறைய பேர் என்ன சொன்னீங்க, வீடுகள் நிறைய ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு அவங்களுக்கு ஒரு எண்ணங்கள் இருக்கலாம்.
கண்டிப்பாக. ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆல்ரெடி நம்ம லேஅவுட்குள்ளே ஒரு எண்பது வீடு மேலே இப்போ குடி இருக்கிறாங்க.
ம்.
இது இல்லாமல் நிறைய வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பாக. Okay okay.
அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கே நேரில் வந்து பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு முப்பது லட்ச ரூபா வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நேரில் பார்க்கலாம்.
கண்டிப்பாக. ம் ம்.
ஒரு முப்பத்தெட்டு லட்ச ரூபாவில் ஒரு டபுள் பெட்ரூம் வீடு பண்ணால் எப்படி இருக்கும், அந்த வீடையும் நம்ம நேரில் பார்க்கலாம்.
கண்டிப்பாக. ம். ஆல்ரெடி இங்கே டெமோலாம் இருக்குங்க.
ஆல்ரெடி இருக்குது. ஆல்ரெடி நிறைய வீடுகள் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு. ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்கிற வீடை நம்ம பார்க்கலாம்.
ஓகே.
நிறைய வீடுகள் குடி வந்துட்டாங்க, அந்த வீடு மட்டும் நம்ம பார்க்க முடியாது.
கண்டிப்பாக. ஓகே. கண்டிப்பாக.
வராத வீடுகள் மே கேரண்டிடாக உள்ள லேஅவுட்குள்ளே பார்க்கலாம் உங்களுக்கு.
ஓகே. இப்போ நம்ம இந்த சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரியநாயக்கன்பாளையம் ஒரு ஜங்ஷனாக தாங்க இருக்குது.
ஆமாங்க.
இப்போ இங்கேருந்து நம்ம எங்கெல்லாம் வந்து ஈஸியாக ரீச் ஆகலாங்க?
இது நம்ம கோயம்புத்தூர்லேருந்து ரீச் பண்ணுறோம் அப்படின்னா அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம பெரியநாயக்கன்பாளையம் ரீச் பண்ணிடலாம்.
ம்
ஏன்னா நம்ம இப்போ பாலம் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ம் ம்.
அதனால் நம்ம ஆமாம் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கேரண்டியாக ரீச் ஆயிடலாம்.
இங்கே தான் காந்திபுரமே ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரீச் ஆகிடலாம். ஓகேங்க.
இன்கேஸ் டிராஃபிக் இருந்தாலும் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே கேரண்டியாக ரீச் ஆயிடலாம். நல்லா டிராஃபிக்காகவே இருந்தாலும் ரீச் ஆயிடலாம்.
ஓகே ஓகே. கண்டிப்பாக. ம்.
அதே மாதிரி பஸ் ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னா twenty four hours bus facilities இருக்குது.
பஸ் இருக்குது.
எப்போ வந்தாலும் இறங்கி நடந்து வந்துடலாம்.
கண்டிப்பாக
வெறும் நானூறு மீட்டர் நம்ம மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து எக்ஸாக்டாக நானூறு மீட்டரில் தான் நம்ம ப்ராஜெக்ட் இருக்குது.
கண்டிப்பாக. இப்போ கெஸ்ட்டே வர்றாங்க அப்படின்னாலும் நான் பெரியநாயக்கன்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கிறீங்க அப்படின்னு சொன்னாலே போதும்.
அது ஆமாம் நடந்து வந்துடலாம். நடந்து வந்தாலும் ப்ளஸ் இது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாலுமே அந்த நானூறு மீட்டருமே ஏதோ நம்ம உள்ள காட்டுக்குள்ளே ஒரு இன்டீரியராக வர மாதிரி அந்த ஃபீலில் எதுவுமே இருக்குது.
ம் ம் ம்.
மெயினான ஊருக்குள்ளே வீடுகள் உள்ள ஏரியாக்குள்ளே தான் நம்ம நடந்து வர மாதிரி இருக்கும்.
ஃபுல்லாக வீடுங்க தான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ப்ளஸ் இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெரியநாயக்கன்பாளையத்தை சரௌண்டிங் ஃபுல்லாக நீங்கள் கம்பெனிஸ் வைஸ் போகிறோம் அப்படின்னாலுமே பிற்கால் இருக்குது, எல்எம்டபிள்யூ, சால்சர், இது மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்கிறதுனால ஒர்க் ஆப்ஷன் நிறையா இருக்காங்க.
ம் ம். கண்டிப்பாங்க.
என்ன ரீசன்னா நம்ம லேஅவுட்குள்ளேயே ரெண்டல் பர்பஸுக்கு நிறைய வீடுகள் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஓ ஓ.
லேஅவுட்குள்ளே ஒரு பத்து வீடுக்கு மேலே ரெண்டல் பர்பஸில் உள்ளே இருக்கிறாங்க.
Okay okay okay.
Rental பர்பஸ்க்காக ஒரு மெயினான ஏரியாவில் நல்ல ப்ரீமியமாக பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம சைட் கண்டிப்பாக சூட் ஆகும்.
ம் ம். கண்டிப்பாங்க. அதேமாரி இங்கே ஸ்கூல் காலேஜஸ் அந்த மாதிரி ஏதாவது
ஸ்கூல் காலேஜ் ஏன்னா இப்போ ஆல்ரெடி நம்ம லேஅவுட்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு ஸ்கூல் பஸ்ஸுக்கு மேலே லேஅவுட்குள்ளே வருது.
இங்கே வருது?
ஆ வருதுங்க. நீங்கள் ஏன்னா ராமகிருஷ்ணா இருக்குங்க, ராமகிருஷ்ணா வித்யாலயா இருக்குது, ஜிகேடி இருக்குது, இமாக்குலேட் இருக்குது, விவேகம் இருக்குது.
ம் ம் ம்.
உங்களுக்கு இது எல்லா ஸ்கூல் வேணுமே, தம்பு ஸ்கூல் இருக்குது.
தம்பு ஸ்கூல் இருக்குது.
இதில் எல்லா ஸ்கூல் வேணுமே நம்ம நியரஸ்ட் நம்ம சைட்டுக்குள்ளே வருதுங்க. உங்களுக்கு ஏன்னா ஆல்ரெடி நம்ம வீடு இருக்கிறதுனால அது குழந்தைங்கள் எல்லாமே இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்கூல் வேணுமா கூட இப்போயே எல்லாமே ஆப்ஷனோட இருக்குது உங்களுக்கு.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாக. ஓகே.
அது மாதிரி லேண்டாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலுமே நல்ல ஆப்ஷனாகவும் இருக்கும். இப்போ ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு வீடு கட்டலாம், ஒரு த்ரீ இயர்ஸ் கழிச்சு வீடு கட்டலாம்.
ம் ம். கண்டிப்பாக.
அது ஒரு ப்ரீமியமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்கிற மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா நம்ம லேஅவுட் கண்டிப்பாக சூட் ஆகும்.
ம். ஸோ மேக்ஸிமம் இது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ன்றதை தாண்டி குடி வர்ற மாதிரி தான் எல்லோரும் வர்றாங்க.
ஆமாங்க. ஏன்னா இது ரொம்ப மெயினான ஏரியாக்குள்ளே இருக்கிறதுனால மேஜராக எல்லாமே பாருங்கள் வீடுகளில் தான் இருக்குது.
ம்
அதே மாதிரி வீடுகள் எல்லாமே ஒரே பேட்டர்னில் இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பண்ணியிருக்கிறது.
ம் ம். கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக.
ஆமாம், ஒரு ஒரு வீடுமே அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி, அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, அவங்கவுங்க ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
இன்க்ளூட் ஒருத்தங்களுக்கு வந்து பதினாறுக்கு பதினாறு ஹால் இருக்கும், ஒன்று இருபது இருபது கால் ஹால் இருக்கும், பத்துக்கு பதினாறு ஹால் இருக்கும்.
ம் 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 ம்.
இது எல்லாமே அவங்களோட பட்ஜெட் ப்ளஸ் அவங்களோட ப்ரிஃபரன்சஸ் சார்ந்து தான் இருக்கும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாங்க.
வீடோட பட்ஜெட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா
ஸோ இப்போ இங்கே வந்து நம்ம ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னா ஒரு மூணு டு அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கோங்க. இப்போ பேலன்ஸ் வந்து லோன் போய்க்கலாங்களா?
தாராளமாக பண்ணிக்கலாம், கேரண்டீடாக பண்ணிக்கலாம். நம்மளது டிடிசிபி ரெரா அப்ரூவல் லேஅவுட்டுங்க.
ம். ஓகே.
இடம் மட்டும் போகிறவங்க, இடம் மட்டும் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இல்லை இடத்துக்கு மட்டும் லோன் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் எழுபது பர்சன்டேஜ் கேரண்டாக லோன் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே ஓகே. எழுபது பர்சன்டேஜ்.
எழுபது பர்சன்டேஜ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
கன்ஸ்ட்ரக்ஷன் வீடாக போகிறாங்க அப்படின்னா ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரையும், எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு பர்சன்டேஜ் கேரண்டியாக லோன் பண்ணலாம்.
ம். கேரண்டியாக லோன் கொடுத்துருவோம்.
இதை அவங்க ப்ரொஃபைலை பேஸ் பண்ணி கேரண்டியாக, ஏன்னா இது ப்ராப்பரான டிடிசிபி ரெரா லேஅவுட்டுங்கிறனால கேரண்டிடாக பண்ணிக்கலாம்.
ம். ஓகே ஓகே ஓகே. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றப்போ ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ரெண்டாயிரரூவா தான்.
ஆமாம், நம்ம வீடியோவிலே பார்க்கலாம்.
செங்கல்ல கட்டுறதுக்கு ரெண்டாயிரரூவா தாங்களா?
ஆமாம், செங்கல் யூஸ் பண்ணி தான் பண்ணுறோம். வீடியோவிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, உள்ள வீடுகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கிறத.
ஓகே. ஆ, கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குங்க.
ஆமாம், நீங்கள் நேரில் பார்க்கலாம், நேரில் வந்தாலுமே பார்க்கலாம் கண்டிப்பாக.
Okay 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 okay.
Construction cost ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோம். கன்ஸ்ட்ரக்ஷன் ரெண்டாயிரம் ரூபாயில் என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா செங்கல் யூஸ் பண்ணி தான் வீடு பண்ணுறோம்.
ம் ம் ம். செங்கல் அதுதான் ஆச்சரியமாக இருக்குது.
செங்கல் மெயினான விஷயம், செங்கல் பிரேம்டு ஸ்ட்ரக்சரில் பில்லர் போட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். Full and full customised plan எல்லாமே கிளைண்டோட விருப்பம், அவங்க ஃபைனல் பண்ணி கொடுக்குறதா.
Okay okay. ம். வாஸ்து முறைப்படி பக்காவாக பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆமாம், பக்கா வாஸ்தில் அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே.
கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டைல் பில்லர் போட்டு செங்கல் யூஸ் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
வீட்டுக்குள்ளே பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே Okay.
Electrical work, plumbing work முடிச்சு கொடுத்துருவோம். டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருவோம்.
ம் ம்.
யூபிஎஸ் விண்டோ, டோர், இது மாதிரி எல்லா ஒர்க்குமே நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே.
வீட்டுக்கு இல்லைன்னா சம்பு, ஆமாம், எல்லாமே அக்ரிமெண்ட் பேஸில் எப்படி இருக்கும், என்ன காஸ்ட் வரும், அது என்ன கெப்பாசிட்டி வரும்.
எல்லாமே நம்ம அக்ரிமெண்ட் பேஸ்லேயே வந்து இப்போ போயிருதுங்க. ஓகே ஓகே.
இப்போ எக்ஸாம்பிள் டைல்ஸ்னால் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் நூறுரூபாயா, எண்பது ரூபாயா, எழுபது ரூபாயா, இந்த மாதிரி ஸ்கொயர் ஃபீட் ரேட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி. ஓகே ஓகே. ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
பெயிண்ட்னா என்ன பெயிண்ட் நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ சிமெண்ட்னா ராம்கோவா, செட்டிநாடா அப்படின்றது எல்லாமே எல்லாமே பிராண்டடாக இருக்கும்.
ம் ம். பிராண்டாகவே போயிடுறீங்க.
இப்போ கம்பி யூஸ் பண்ணுறோம், இப்போ பில்லருக்கு கம்பி யூஸ் பண்ணுறோம்னா அது பத்து எம்எம்மா, பன்னெண்டு எம்எம்மா, பதினாறு எம்எம் கம்பியா எல்லாமே மென்ஷன் பண்ணி அது என்ன பிராண்டு ப்ளஸ் ஐஎஸ்ஓவா இல்லை இந்த மாதிரி எல்லாமே கிளியராகவே அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஓகே. ஆ ஆ. ம். ஓ, அதுவும் மென்ஷன் பண்ணிடுறீங்க. ம்.
நமக்கு
எவ்வளோ டைமுக்குள்ளே முடிப்பீங்க? இப்போ ஒரு one B H two B H அப்படின்றப்போ எவ்வளோ டைம் எடுத்துப்பீங்க?
ஒன் பிஹெச்கே நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் பண்ணுறோம் அப்படின்னா கேரண்டியாக ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்தில் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம் பண்ணி கொடுக்குறோம்.
ம். கம்ப்ளீட் பண்ணிடுறீங்க. Okay okay. ஒரு டூ பிஹெச்னா எக்ஸ்ட்ரா ஒரு டூ மந்த் ஆகுங்களா?
சேம் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கிரவுண்ட் ஃப்ளோர்னா five to six month, two plus house double பெட்ரூமாக இருக்கட்டும், த்ரீ பெட்ரூமாக இருக்கட்டும், கேரண்டியாக ஒரு eight to nine month nine மந்த்துக்குள்ளே ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க.
ah, சரிங்க. ம் ம். ஓகே. Nine month பக்காவாக பண்ணி கொடுத்தீங்க. ஏன்னா அது க்யூரிங் டைம் இருக்கணும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay okay okay. So இப்போ நம்மகிட்ட ப்ராஜெக்ட் இங்கே மட்டும் இல்லாமல் வேறு எங்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
நம்மளுக்கு இப்போ மேட்டுப்பாளையம் ரோட்டில் பார்க்குறாங்க அப்படின்னா ரொம்ப ப்ரீமியமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டினா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு முகுந்தா சப்போர்ட் தான்.
ம்.
ஏன்னா அவங்க லேஅவுட்குள்ளே வீடியோ அவங்க பார்க்க போது தெரியும், ஒரு எழுபது எண்பது வீடுக்கு மேலே குடியிருக்கிறாங்க.
ஓகே. கண்டிப்பாக.
அது இல்லாமல் ஒரு பத்து வீடுக்கு மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு.
ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக.
சைட்டோட அவைலபிலிட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னாலும் மினிமம் ஒரு பதினஞ்சு சைட்டுக்குள்ளே தான் லேஅவுட்குள்ளே அவைலபிலிட்டியே இருக்குது, கம்மியாக தான் இருக்குது.
கம்மியாக தான் இருக்குது பிளாட்டுமே. ஒரு பதினஞ்சு பேருக்கு தான் கிடைக்குன்றீங்க.
பதினஞ்சு பேர்த்துக்கு தான் கிடைக்கும்.
ஓகே ஓகே.
கடைசி ஆப்ஷன் வச்சுக்கோங்களேன், ஒரு ப்ரீமியமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே ஒரு பதினஞ்சு பேருக்கு தான் கடைசி ஆப்ஷனாக இருக்கும்.
ஆமாம், மிஸ் பண்ணிடாதீங்க. பதினஞ்சு பேருக்கு மட்டும் தான் இங்கே கிடைக்கும். அதுதான் மெயினான விஷயமே. ஏன்னா வந்து நானே ஆல்ரெடி நிறைய வீடுகள்லாம் கட்டி குடியிருக்காங்க. ரொம்ப வருஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுது, ஒன்றரை வருஷம் ஆகுது.
ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இருப்பாங்க. ஒன்றரை வருஷம் தான் ஆகுது.
ஆமாம், இவ்வளோ வீடுகள் ஆயிடுச்சு பாருங்கள்.
அதுங்களே எவ்வளோ வீடு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஆ, ஃபுல்லாகவே பங்களா பங்களாவாக கட்டிட்டாங்க.
ஆமாங்க,
ஸோ இன்னொரு பதினஞ்சு பேருக்கு தான் கிடைக்க போகுது. சரிங்களா? ஸோ அப்போ இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ப்ரிஃபரன்ஸாக வச்சுட்டு சூஸ் பண்ணிக்கலாம்.
இன்வெஸ்ட் பண்ணுறோம், நல்ல ஒரு ப்ரீமியமான ஏரியாக்குள்ளே வேணும், அது ஒரு மெயினான ஏரியாவில்.
ம் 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 ம்.
இப்போ பெருநாயக்கன்பாளையத்தில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்ம சரவணம்பட்டி ஐடி பார்க்லேருந்து ரீச் பண்ணாலும் பெரியநாயக்கன்பாளையம் அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான், அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷம் தான்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஏன்னா இப்போ ஐடி பார்க்கில் தான் கீரணத்தம், கீரணத்துலேருந்து அத்திப்பாளையம், அடுத்து பெரியநாயக்கன்பாளையம்.
ம்.
நீங்கள் அங்கே ஒரு ஃபைவ் மினிட்ஸ், ஒரு டென் மினிட்ஸ், அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகாது உங்களுக்கு.
பெரிய கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாம் ஏதாவது மாதிரி நம்ம ஊட்டிலேருந்து வரோம் அப்படிங்கிற பட்சத்தில் லேஅவுட் லேஅவுட்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேர் வந்து ஊட்டிக்காரவங்க தான்.
ம். Super super.
ஏன்னா அவங்களோட ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உள்ள வீடு கட்டி குடியிருக்கிறாங்க. அது மாதிரி லேஅவுட்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேருக்கு மேலே டாக்டர் இருக்காங்க.
குடியிருக்காங்க. ஓ ஓ எல்லாமே வந்து ஒரு பெரிய கம்பெனி ஒர்க் பண்ணுறவங்க பேர்.
பத்து பேருக்கு. ஆமாம், அந்த மாதிரி நல்ல ஒரு வீடோட வீடியோ நீங்கள் பார்க்க போதே தெரியும்.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அந்த அளவுக்கான பீப்புள் தான் உள்ளே இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தொந்தரவு இல்லாத நமக்கு பிடிச்ச ஒரு ப்ரீமியமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி.
பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஆமாம், அது ஒரு மெயினான ஏரியாவில் எல்லா டெவலப்மெண்ட்டும் கூட. ஏன்னா இப்போ புதுசாக ஒரு லேஅவுட் பண்ணுறாங்கன்னா ஒரு ஈபிலைன் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக டிலே ஆகும்.
ம் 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 ம்.
ஒரு நிலத்தண்ணி கனெக்ஷன் வரதுக்கு மினிமம் ஒரு ஒன் இயர் இல்லை சிக்ஸ் மந்த் மினிமம் ஆகும்.
ஆமாம் ஆமாம். இங்கே தண்ணியிலேருந்து எல்லாமே இருக்குது.
இப்போ இங்கே எல்லா வசதியுமே ஆல்ரெடி ரெடியாக இருக்குது.
ஆல்ரெடி ஒரு ஊருக்குள்ளேயே வந்து நம்ம இருக்கிற மாதிரி ஆயிடுது.
ஆமாம் ஆமாம், கரெக்டுங்க. ம்
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஸோ இது இல்லாமல் வேறு நியர்பை நிறைய ப்ராஜெக்ட் இருக்குங்களா?
நியர்பை ப்ராஜெக்ட் நம்ம இதை விட இப்போ இந்த பட்ஜெட்டை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக பார்க்குறோம். இதே மேட்டுப்பாளையம் ரோட்டில் பார்க்குறோம் அப்படின்னா நம்ம பெரியநாயக்கன்பாளையத்துக்கு அடுத்து வீரபாண்டி பிரிவு பக்கத்தில் பத்தொம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
single Bedroom வீடு பத்தொம்பது லட்ச ரூபாய்க்கு பண்ணலாம்.
Okay okay. Single bedroom.
இதுக்கு அடுத்தது காரமடை, மத்தம்பாளையம் இந்த ரெண்டு சரௌண்டிங்கில் பண்ணலாம்.
Okay. ஆ. ஓகேங்க.
இப்போ காரமடையிலையும் பார்த்தீங்கன்னா காரமடை பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இப்போ ப்ராஜெக்ட் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அதுவும் சேம் இதே மாதிரி, ஆனால் அது புது ப்ராஜெக்ட். இப்போ தான் ரிஜிஸ்ட்ரேஷன் இதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ம் ம். ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க.
புது ப்ராஜெக்ட், அது ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது.
Okay
இது நம்ம மேட்டுப்பாளையம் ரோட பேஸ் பண்ணி இருக்கிறது.
okay okay
இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொள்ளாச்சி ரோட்டில் கிணத்துக்கடவுல இருக்குது, பொள்ளாச்சியில் இருக்குது.
okay. So ஃபைனலாக இங்கே ஒரு சென்ட் எவ்வளோக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்?
இப்போ நம்ம முகுந்தா சப்போர்ட்டில் லேண்ட் காஸ்ட் பர் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
பதினாலு ரூபா கொடுக்குறீங்க.
அதுலேருந்து கண்டிப்பாக நல்ல ப்ரைஸ் நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா மினிமம் பதினஞ்சு சைட்டு தான் அவைலபிலிட்டி இருக்குது.
கண்டிப்பாக. ம் ம்
கண்டிப்பாக அவங்க லோன் போகிற ஆப்ஷன் வைஸ் இருந்தாலும் சரி, ரெடி கேஷ் பண்ணி கொடுத்தாலும் சரி, நல்ல லேண்ட் காஸ்ட் ப்ரைஸ் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கலாம், கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம்.
ம் ம். இதுலேருந்து பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். கண்டிப்பாங்க.
இப்போ பெருநாயக்கன்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம முகுந்தா சப்போர்ட் ப்ராஜெக்ட் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெருநாயக்கன்பாளையத்தில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும் ஜிகேடி ஸ்கூல் இருக்குங்க.
ம் ம். ஆமாங்க.
அந்த ஸ்கூல் பக்கத்தில் இப்போ அடுத்த ப்ராஜெக்ட் லான்ச் பண்ண போகிறோம்.
ஓகே
இன்னொரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் லான்ச் பண்ண போகிறோம்.
ஓகே
அதில் வந்து ஒரு மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு டபுள் பெட்ரூம் வீடு பட்ஜெட்குள்ளே பண்ணணும் அப்படின்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு லட்ச ரூபாக்குள்ளே பண்ணலாம்.
ஓகே ஓகேங்க.
நான் சொல்கிறது மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் பெருநாயக்கன்பாளையத்துலேருந்து அத்திப்பாளையம் சரவணம்பட்டி போகிற ரோட்டில் ஐடி பார்க்லேருந்து வந்தாலும் ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவல் டைமு, பெருநாயக்கன்பாளையத்துலேருந்து ஒரு five to six minutes travel டைமில் புது ப்ராஜெக்ட் இப்போ லான்ச் பண்ண போகிறோம்.
ஓகே. ம் ம். ஓகே. ட்ராவல் டைமில்.
அதுவும் இன்னும் ஒரு ten to fifteen days launch பண்ண போகிறோம்.
ம். கண்டிப்பாக.
டபுள் பெட்ரூம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபாக்குள்ளே தான் வரும்.
ஓகே ஓகே ஓகே.
அதுவே ஒரு டூ ப்ளஸ் ஹவுஸ் நல்லா கொஞ்சம் பட்ஜெட் ஓரியன்டாக கொஞ்சம் பெரிய வீடாக பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா வரையும் பண்ணலாம்.
ம் ம்.
ஒரு த்ரீ பெட்ரூம் வீடு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு லட்ச ரூபாக்குள்ளே பண்ணலாம்.
ஓகே. எல்லா லொக்கேஷன்லேயும் சைட் வந்து வச்சுருக்காங்க.
ஆமாங்க. பெருநாயக்கன்பாளையத்தில் நம்மளுக்கு இந்த ப்ராஜெக்ட் நம்மளுக்கு சூட் ஆகலை, இன்னும் பட்ஜெட் வைஸ் இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும், கொஞ்சம் இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் டைமில் வேணும்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குது.
ஆ. ம். ஓகே ஓகே. எல்லா பட்ஜெட்லேயும் வச்சுருக்காங்க, எல்லா லொக்கேஷன்லையும் வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணாமல் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்னு சொல்லி நீங்கள் கால் பண்ணுங்கள், பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. நிறைய இடத்துல வந்து ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது. ஒன் ஆஃப் the best ப்ராஜெக்டாக இது இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக பிடிச்சி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. உங்கள் சொன்னிடம் மீட் பண்ணுங்க. Tamil Vlogger. By.